இரண்டாவது பார்ட் ஒரு பெண்ணும் பெண்ணும் உரையாடி கொள்வதைப் போல, ஒரு பெண்ணும் பெண்ணும் உரையாடி கொள்வதைப் போல ஒரு ஹிவார், அதாவது உரையாடலை கொடுத்துருக்குறாங்க. அதை பாருங்கள். மாஷா அல்லாஹ். அதில் ரெண்டு பேர் யார் யார்? அல் ஹிவாருல் அவ்வல் பா, அதாவது முந்தைய உரையாடலில் இரண்டாவது பகுதி. ஹவுலாவும் ஹதீஜாவும், ஹவுலாவும் ஹவுலா என்கின்ற ஒரு பெண்ணும் ஹதீஜா என்கின்ற ஒரு பெண்ணும் என்ன செய்கிறாங்க? உரையாடி கொள்கிறாங்க. அவர்கள் உரையாடி கொள்கின்ற பொழுது எப்படி உரையாடி கொள்வார்கள்? சேம் அதே போல தான் அஸ்ஸலாமு அலைக்கும் வஅலைக்கும் அஸ்ஸலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வஅலைக்கும் அஸ்ஸலாம். ஹவுலா கேட்குறாங்க, ஹவுலா சொல்கிறாங்க இஸ்மி ஹவுலா, என் பெயர் ஹவுலா. மஸ்முக், உன் பெயர் என்ன? மஸ்முக்கி இங்கே இருக்குது இல்லையா? அங்கே ஆண்பாலாக இருக்கின்ற பொழுது நம்ம என்ன சொன்னோம்? மஸ்முக்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இங்கே பெண்பாலாக இருக்கிறதுனால, முஅன்னஸாக இருக்கிறதுனால மஸ்முக்கின்னு இருக்கும். நீங்கள் விசாரிக்கின்ற பொழுது அங்கே நிப்பாட்டிக்கலாம். எப்படி? மஸ்முக் அப்படின்னு சொன்னாவே போதும். எப்படி ஆண்களுக்கு மஸ்முக் என்று கேட்கிறோமோ அதே போல் பெண்ணுக்கும் மஸ்முக் என்று கேட்கலாம். ஆனால் எழுத்து வடிவத்தில் வருகின்ற போது மஸ்முக்கி, கேஃப்க்கு என்ன வரணும்? கஸ்ரா வரணும். ஓகேவா? மஸ்முக்கி அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? ரைட். அடுத்ததாக ஹதீஜா. ஹதீஜா என்ன செய்கிறாங்க? அவங்க சொல்கிறாங்க இஸ்மி ஹதீஜா, என் பெயர் ஹதீஜா அப்படின்னு சொல்லி ஹதீஜா பதில் சொல்லிடுறாங்க. ஓகேவா? அடுத்ததாக ஹவுலா என்ன செய்கிறாங்க? கை ஃபஹாலுக், கை ஃபஹாலுக்கி அப்படின்னு சொல்லணும். நாம் அதை இறுதியாக நிப்பாட்டுகின்ற பொழுது சுக்குன் வச்சு என்ன செய்யணும்? நிப்பாட்டிடணும். கை ஃபஹாலுக், நீங்கள் எப்படி இருக்கீங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹதீஜா சொல்கிறாங்க பிஹைர் வல்ஹம்துலில்லாஹ், நான் நன்றாக உள்ளேன், எல்லா புகழும் அல்லாஹுக்கே. உடனே அவங்க சொல்லிவிட்டு அவர்களை, அதாவது ஹவுலாவை இவங்க விசாரிக்கிறாங்க. வகை ஃபஹாலுக்கி அந்த், வகை ஃபஹாலுக்கி அந்தி அப்படின்னு இருக்கும், அந்த் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போது இதில் ரெண்டு விஷயங்கள் இங்கே பார்க்க வேண்டியது இருக்குது. ஆண்பாலாக இருந்தால் க என்று வரும், கை ஃபஹாலுக்க என்று வரும். அப்போ கை ஃபஹாலுக் என்று நிப்பாட்டிக்கணும். அதே நேரத்தில் அதே போல் பெண்பாலாக இருந்தால் கை ஃபஹாலுக்கி அப்படின்னு இருக்கும். அங்கேயும் நீங்கள் சுக்குன்னு வச்சு என்ன செய்கிறோம்? கை ஃபஹாலுக் கை ஃபஹாலுக் அப்படின்னு கேட்கலாம். ஓகேவா? அதே போல் இரண்டாவது விஷயம் என்ன அப்படிங்கிறீங்கன்னா, இந்த அந்த அந்த என்று சொன்னால் ஆண்பால், அந்த அப்படின்னு சொன்னால் ஆண்பால் அந்த.
அந்தி அப்படின்னு சொன்னால் பெண்பால் இல்லையா? நம்ம முன்னாடி பாடத்தில் அந்த கை ஃபஹாலுக்கு அந்த அப்படின்னு பார்த்தோம். அது கை ஃபஹாலுக்கு அந்த் அப்படின்னு சொன்னோம். அதே போல் அந்தி பெண்பால், ஒ கை ஃபஹாலுக்கி அந்தி அப்படின்னு இருக்கா? ஒ கை ஃபஹாலுக்கி அந்த், ஒ கை ஃபஹாலுக்கி அந்த் அப்படின்னு சொன்னால் போதும். அப்படி கேட்குறாங்க. ஹவுலா அதுக்கு பதில் சொல்கிறாங்க, பி ஹைர் அல்ஹம்துலில்லா, பி ஹைர் அல்ஹம்துலில்லா அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறார்கள். அப்போது நம்ம இரண்டு ஹிவாறுகளை, ஹிவார் என்று சொன்னால் உரையாடல்களை பார்த்திருக்கிறோம். ஒரு ஆணும் ஆணும் உரையாடுகின்ற பொழுது எப்படி உரையாடிக் கொள்கிறார்கள், ஒரு பெண்ணும் பெண்ணும் உரையாடிக் கொள்கின்ற பொழுது எப்படி உரையாடிக் கொள்கிறார்கள். அதாவது சலாம் சொல்லி ஒருவருக்கொருவர் அறிமுகம் செய்து கொள்ளக்கூடிய பாடத்தை தான் நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க இப்போ இன்ஷா அல்லாஹ் பார்த்துருக்கீங்க. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ்.